தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
துலாம் ராசி அவர்கள் எந்த சித்தரை எப்படி வழிபடணும்? அவங்களுக்கான வழிபாடு முறை என்ன?
துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பட்டினத்தார் வைக்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் எல்லாமே கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் இவ்வளோ கொடுத்தா நீ இவ்வளோ கொடுக்கணும்.
ஓகே.
அது துலாம்னா தராசு.
ஆ.
அந்த மாதிரி சமநீரா ஒவ்வொன்றுக்கும் அளந்து பார்த்து எடுத்துக்கிட்டே வருவாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து கௌரவம் பார்த்தே தன்னை இழப்பாங்க.
ம்.
இது கேட்டா தப்பாயிரும் நம்மள அப்படி சொல்லிட்டு, நம்மளுக்கு இதெல்லாம் கேட்க தகுதி இல்லை அப்படி சொல்லிட்டு தன்னை வந்து ரொம்ப கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு, பின்னால் எனக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஃபீல்ல இவங்க தான் கொடுப்பாங்க.
ஓகே. <chuckles> தனுசு ராசி அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? அவர்களுக்கான பூஜை எப்படி செய்யணும்?
இவங்க வந்து நெய் தானம் கொடுக்கறது, வள்ளலார் ஜீவசமாதிக்கு, அகஸ்தியர் ஜீவசமாதிக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
நம்ம சில பூக்களை வந்து நம்ம யோசிக்கவே மாட்டோம். அந்த பூக்கள்லாம் வந்து சித்தருக்கு படைக்கும் போது அவங்க ரொம்ப சிறப்பான நமக்கு பலனை கொடுப்பாங்க.
ஓ.
ஒரு மருந்து குடிக்கிறோம் அப்படின்னாலே அந்த போக்கூர் சித்தருக்கும் பாம்பாட்டி சித்தரையும் நினைச்சிட்டு அதை தொட்டு ஒரு 3 புள்ளி கீழே பூமியில வச்சுட்டு அப்புறம் அந்த மருந்தை குடிச்சிங்கன்னா அந்த சித்தர் தான் நம்ம பார்க்க முடியலன்னா பக்கத்துல ஏதாவது சித்தர் இருந்து அங்க ஒரு குளத்தங்கரையோ ஆற்றங்கரையோ இருந்துச்சுன்னா அந்த இது வந்து உங்களுடைய சென்னிமலை சித்தர் அங்க இருப்பதாக நினைச்சு அங்க மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இதுல இருந்து ரெக்கவர் ஆயிடுவீங்க.
ம். துலாம் ராசி அவர்கள் எந்த சித்தரை எப்படி வழிபடணும்? அவங்களுக்கான வழிபாடு முறை என்ன?
துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பட்டினத்தார் வைக்கலாம்.
ம்.
பட்டினத்தார் பார்த்தீங்கன்னா கையில கரும்பு வச்சு உட்கார்ந்துருப்பாரு.
ஆமா.
அவர் வந்து காமாட்சி அம்சமாவே தான் தெரிவாரு. அதாவது என்னன்னா கரும்பு வைத்து அந்த உலகியல் வாழ்க்கையை வாழ தகுதியாக இருக்கணும் அப்படிங்கன்னா, அதாவது இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லாமே கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நான் இவ்வளோ கொடுத்தா நீ இவ்வளோ கொடுக்கணும்.
ஓகே.
அது துலாம்னா தராசு.
ஆ.
அந்த மாதிரி சமநீரா ஒவ்வொன்றுக்கும் அளந்து பார்த்து எடுத்துக்கிட்டே வருவாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து அந்த அளவீடுகள் வந்து பண்ணும்போது நிறைய பேர் பகைகள் உருவாகும். இவங்க வந்து எல்லா சொந்தக்காரங்க கூட பார்க்க மாட்டாங்க. எல்லார்ட்டையுமே நான் இதை உனக்கு செஞ்சேன், நீ பதிலுக்கு இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா?
ம். ஓகே.
அதனால இவங்களுக்கு வந்து எல்லாருமே எதை எடுத்தாலுமா இப்படி பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும்.
<chuckles>
அதனால இவங்களுக்கு வந்து கோபங்கள், உறவுகளுக்கிடையே இந்த இதெல்லாம் ஏற்படும்.
ஓகே.
அதை சரி பண்ணுவதற்காக பட்டினத்தார் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட்டினத்தார் வந்து உறவுகள்கிட்ட இருந்து வெளியே வந்து தன்னை வந்து ஆட்கொண்டார் அப்படிங்கிறது, இறை சக்தியுடன் சேர்ந்தார் அப்படிங்கிறது.
ஓகே.
அந்த வெளியே வரும்போது கூட அவர் கரும்பு வந்து என்னன்னா, மீனாட்சி உள்ள கரும்புமே நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நம்ம கைக்குள்ள, நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது அர்த்தமாக இருக்கும். அதனால் உலகியல் சக்திகள், அதாவது கணவன் மனைவி உறவு எல்லாமே இது உள்ள அடங்கும்.
ம்.
அதனால இதை வந்து அந்த தன்மைக்குள்ளதெல்லாம் இங்க சரி செய்யப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay ma'am. So அடுத்ததாக விருச்சிக ராசி.
விருச்சிக
அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? ஸோ அதற்கான பூஜைகள் என்ன?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வால்மீகி அப்படிம்பாங்க. வால்மீகி சித்தர் எடுப்பாங்க. இவங்க வந்து நம்ம இது வந்து புராண கதைகளுடன் எடுத்து நம்ம எடுத்து பண்ணுவது ஒரு விஷயம்.
ம்.
அதாவது தன்னை வந்து ரொம்ப தாழ்வான ஒரு நிலையில் இருந்த உயர்ந்தவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள்.
ஓகே.
எப்பவுமே தன்னை தாழ்வாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க ரீச் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எப்போ பார்த்தாலும் நான் இவ்வளவுதான், நான் இவ்வளவுதான் சொல்லிக்கிட்டே அங்க மேல உயர்ந்துகிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அந்த அவங்க அவங்க ஏஜ் கூட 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 அவங்களுடைய வளர்ச்சியும் கூடிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
ஆனால் அவங்களுக்கு திருப்தியே அடையாத தன்மையாக இருப்பாங்க. அதே தான் வால்மீகி தன்மையும் இருக்கும்.
ஓகே. ஆ.
அவர் வந்து முதலில் வந்து தன்னை தாழ்வான நிலையில் வைத்து உயர்ந்தவர் அல்லவா? அதனால அந்த வால்மீகி சித்தருடைய இது வந்து நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
இதுல வந்து என்னன்னா, நம்மளுக்கு தொப்பி தானம், குடை தானம் இதெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது இந்த விருச்சிக ராசி, அதாவது ராமர் இருக்கிற கோயிலுக்கு போனாலே வால்மீகியுடைய அனுகிரகம் தான்.
ம்.
ஏன்னா அது தோற்றுவிட்டு அந்த கதாபாத்திரத்தை தோற்றுவிட்டு வர வால்மீகி தான்.
ம்.
அதனால அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த குடைகள், அதை தொப்பி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா ராமர் உற்சவருக்கு வந்து குடை வைப்பாங்க இல்லையா, அதை கூட வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ம். ஓகே. ஏன் மேம் பர்ட்டிகுலரா தொப்பியும், குடையும் வாங்கி குடுக்கணும்? என்ன காரணம்?
ஏன்னா இங்க வந்து கௌரவம் தான் இங்க முக்கியமானது.
ஓகே.
ராமருக்கு தலைக்கவசம் அணியும் போது இது விட்டுட்டாங்க, அரசாங்கத்தை ஆட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க, அப்புறம் போயிட்டாங்க.
ஓகே. ஆ. வனவாசம்.
அப்பங்கும்போது அந்த தலைக்கவசத்தினால், அந்த கௌரவத்தால் அவர் வந்து அந்த தலைக்கவசத்தை இழந்தார் அப்படிங்கிறது.
ஓகே.
அதனால் நம்ம வந்து இங்க ஃபுல்லா விருச்சிகம் வந்து கௌரவம் பார்த்தே தன்னை இழப்பாங்க.
ம்.
இது கேட்டா தப்பாயிரும் நம்மளை அப்படி சொல்லிட்டு, நம்மளுக்கு இதெல்லாம் கேட்க தகுதி இல்லை அப்படி சொல்லிட்டு தன்னை வந்து ரொம்ப கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு பின்னால் எனக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஃபீல்ல இவங்க தான் கொடுப்பாங்க.
ஓகே. <chuckles>
அதனால் இவங்களுக்கு வந்து இந்த தலைக்கவசத்துக்கு தலைக்கு மேல் உள்ள இதை வந்து கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா, குடை வந்து என்னன்னா ஒரு வெயிலுக்கு அதுக்கு மட்டும் காவல்காரர்கள் இல்லை. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையார் வரான்னா அது ஒரு வேலையாள் கொடையை பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆமா.
அதுதான் கௌரவம். அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கொடையை நம்ம வேற யாருக்காச்சும் தானம் கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு அது கௌரவம் கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஓகே. Okay ma'am. So அடுத்ததாக தனுசு ராசி. அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? அவர்களுக்கான பூஜை எப்படி செய்யணும்?
தனுசு ராசிக்கு வந்து வள்ளலார் எடுக்கலாம், அல்லதா நம்ம அகஸ்தியர் எடுக்கலாம்.
ம்.
வள்ளலார் பார்த்தீங்கன்னா எந்த உயிரையும் கொல்லாமல் வாழணும் அப்படிங்கிற ஒரு தாட் உள்ளவர், ஜீவகாருண்யம் உள்ளவர்.
ஆமா. ம்.
இவர் வந்து தனக்குன்னு ஒரு கொள்கை பிடிப்பு உடையவராக இருப்பார். இந்த தனுசு ராசிக்காரர்களும் அப்படிதான் தனக்குன்னு ஒரு கொள்கையை வந்து ஆட்கொண்டு இருப்பாங்க. நான் இப்படிதான் வாழ்வேன், இப்படிதான் இருப்பேன், எனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு இந்த வட்டத்துக்குள்ள நான் வரமாட்டேன், நீங்க அப்படி அந்த ஃபோக்கஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு கடிவாளம் குதிரைக்கு போட்டிருப்பாங்களே அந்த மாதிரி கடிவாளம் போட்டிருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
இந்த கடிவாளத்துல வந்து பக்கத்துல யார் எஃபெக்ட் ஆனாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. நான் எதை ரீச் ஆகுறேனோ அந்த ரீச்சை நான் தொட்டு ஆவேன், அது மட்டும் தான் அவங்க மைண்ட்ல நிற்கும்.
ஓகே.
இங்க ஒருத்தர் கஷ்டப்பட்டிருப்பாரு, இங்க ஒருத்தர், அதெல்லாம் என்னுடைய இது, நான் என்னுடைய ஃபோக்கஸ், நான் வெற்றி பெறணும், அது வந்து அந்த தனுசு ராசி.
ம்.
ஆனால் பின்னால ஒருத்தர் வந்து தள்ளி விடணும், தள்ளி விட ஒரு ஆள் இருந்து அந்த இது பண்ணாங்கன்னா அவங்க வேற லெவலில் ரீச் கொடுப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய இதானது. ஆனா அவங்க கடிவாளமும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அவங்க வந்து வேற டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க.
ம்.
அதனால தனுசு ராசிக்காரர்கள் இதே தான் வள்ளலாரும் தன்னுடைய கொள்கையில் பிடிப்பாக இருந்து ஒரு தன் ஒளியின் தன்மையால் எல்லாத்தையும் உலகத்தை ஆட்கொண்டார் அப்படிங்கிறது.
ம். கண்டிப்பா. ஆ.
அதனால வள்ளலார் வழியில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த கொள்கை பிடிப்புனா நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
இவன் பெரிய கொள்கை வச்சுட்டான், இதனால எனக்கு இதுல இருந்து வெளியே வாடான்னா இந்த வேலை ஈஸியா முடிஞ்சிரும், அதை முடிக்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவரை வந்து இது பண்ணுவாங்க.
ம். ம்.
அதாவது இவர் வந்து நான் ரொம்ப இதானவன், நான் ரொம்ப நல்லவன், நீங்க உங்களுக்கு என்ன தெரியும் அப்படி சொல்லிட்டு நியாய கணக்கெல்லாம் பேசிட்டு அப்படியெல்லாம் இருக்கும்போது மற்றவங்களுக்கு அது இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயமாக இருக்கும்.
ஆ. ம்.
அதிலெல்லாம் இருந்து வெளியே வர்றதுன்னா வள்ளலாரால் மட்டும்தான். ஏன்னா அவர் அவ்வளவு பவர்ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிடாம ஜீவகாருண்யத்தை அப்படி கொண்டு வந்து தன் உடலை ஒளி ஒளியாக மாற்றி கொண்டவர் இல்லையா?
ம்.
அந்த தன்மையை அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளமாக நிற்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. இவருக்கான பூஜைகள் எப்படி சார்?
இவருக்குள்ள பூஜைகள் என்னன்னா, இவங்க வந்து நெய் தானம் கொடுக்கறது, அந்த ஜீவ சமாதிக்கு, அதாவது வள்ளலார் ஜீவ சமாதிக்கு, அகஸ்தியர் ஜீவ சமாதிக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும்.
ம். ஸோ அடுத்ததாக மகர ராசி. அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? எப்படி பூஜைகள் செய்யணும்?
மகர ராசி சித்தர் வந்து கொங்கண சித்தர் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு குழப்பமான முடிவாகவே எடுக்க மாதிரி இருக்கும்.
ம். ம்.
தான் மட்டும் குழம்ப மாட்டாங்க, எல்லாரையும் சேர்த்து இந்த முடிவு நான் அவங்க ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு சொல்லுவாங்க, இல்லை இல்லை எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அந்த முடிவில் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களையும் குழப்பிடுவாங்க. தன்னையும் குழப்பி மற்றவங்களும் குழப்பி அந்த ஒரு பிரச்சனையே இல்லாத இடத்துல அமைதியாக இருக்கும்.
ஓகே.
அந்த இடத்துல இவங்க சின்ன சண்டை போட வைக்கணும்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. சும்மா ஒரு வார்த்தையை விடுவாங்க, அது பெரிய சண்டையாகும். ஒரு நெருப்பு ஒளி தான் போட்டேன் நான், இவ்வளோ சண்டை ஆகும் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்குள் உள்ளவர்.
ம். ம்ஹ்ம்.
இது கொங்கண சித்தர் வந்து போக்கருடைய இது மாதிரி வருவார், சீடர் மாதிரி வருவார்.
ஓகே.
அதனால இவர் வந்து இவருடைய வழிபாடுகள் இந்த குழப்பங்கள், மனக்குழப்பம், மற்றவங்களும் குழப்பி ஒரு நிதான மன நிம்மதியற்ற தன்மை ஊனமான தன்மை, அதான் மனம் வந்து வளர்ச்சி அடையாத தன்மை அப்படிங்கலாம். ஏதாவது ஒரு ஊனத்தை உருவாக்கக்கூடியது இந்த மகர ராசி.
Okay.
அந்த இதையெல்லாம் இதை வந்து இந்த கொங்கண சித்தர் வந்து நிவர்த்தி பண்ணி விடுவார் அப்படிங்கிறதான் முக்கியமானது.
Okay.
திடகார்த்தமான மனநிலையில் எல்லாத்தையுமே சரியாக எடுத்துக்கொண்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவை தீர்க்கமாக எடுக்கக்கூடியதுக்கெல்லாம் இந்த கொங்கண சித்தர் வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இங்க வந்து என்னன்னா புளியோதரை மிக்ஸு, அந்த புளியோதரை சாதம், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது முக்கியமாக இருக்கும்.
Okay.
அங்கோட செடிகள் மரங்கள்ல வந்து வழிபாடு பண்ணுவது இங்க சிறப்பாக இருக்கும்.
Okay ma'am. So அடுத்ததாக கும்பராசி, அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? அவங்களுக்கான பூஜை முறைகள் என்ன?
கும்பராசி சித்தர் வந்து போக்கர் சித்தரும் பாம்பாட்டி சித்தரும் எடுத்துக்கலாம்.
ம்.
இவங்க பார்த்தீங்கன்னா இந்த போக்கர் சித்தர் பாம்பாட்டி சித்தர்கள்லாம் வந்து இவங்க வந்து மறைமுக சக்தியை வந்து அழகா வெளியெடுத்துட்டு வருவாங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் போக்கர் சித்தரை விட பாம்பாட்டி சித்தர் இந்த நூற்றாண்டு காலம் வரைக்கும் எல்லார் மத்தியிலும் இதா இருக்குது.
ஆமா. ஆ.
அதுவும் நம்மளுக்கு வந்து ரகசியமாக கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி ஒரு உடலை விட்டு அடுத்த உடலுக்கு தாவி, ஆமா, அது எல்லாமே இந்த பாம்பாட்டி சித்தருக்கு வந்து ரொம்ப கைவந்த கலையா இருக்கும்.
சித்து விளையாட்டுகள்ல கை தேர்ந்தவர்களா இருந்தாங்க.
அதனால நம்மளுடைய ரகசியமான நிறைய விஷயங்களை வந்து நம்ம தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய மிக அற்புத சக்தி இந்த பாம்பாட்டி சித்தருக்கும் போக்கு சித்தருக்கும் உண்டு. இது வந்து நிறைய பார்த்தீங்கன்னா போக்கர் சித்தர் வந்து மருத்துவ குணமுடையவர். இந்த கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்த மருத்துவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஓகே. ம்.
அதனால் இந்த போக்கர் சித்தருடைய வழிபாடுக்கும் மூலிகையால் வைத்து மூலிகை சாறுகளை வைத்து வழிபாடு பண்ணுவது இவங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். இல்லாட்டா மூலிகைகளை வைத்து கொண்டு அங்க வந்து வச்சு வழிபாடு பண்ணும்போது ரொம்ப விசேஷமான ஒரு பவரா கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ம சில பூக்களை வந்து நம்ம யோசிக்கவே மாட்டோம். அந்த பூக்கள்லாம் அந்த சித்தருக்கு படைக்கும் போது அவங்க ரொம்ப சிறப்பான நமக்கு பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மருந்து குடிக்கிறோம் அப்படின்னாலே அந்த போக்கர் சித்தருக்கும் பாம்பாட்டி சித்தரையும் நினைச்சிட்டு அதை தொட்டு ஒரு 3 புள்ளி கீழே பூமியில வச்சுட்டு அப்புறம் அந்த மருந்தை குடிச்சிங்கன்னா சீக்கிரமா அது குணமாயிரும்.
ஓ. ம்.
அவ்வளவு வலிமை அந்த போக்கர் சித்தருக்கும் பாம்பாட்டி சித்தருக்கும் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay. Okay ma'am. So இறுதியாக மீனம் ராசி, அவர்களுக்கு எந்த சித்தருடைய வழிபாடு சிறந்ததாக இருக்கும்? அண்ட் அவர்களுக்கான பூஜை முறை என்ன?
மீன ராசிக்குள்ள சித்தர் வந்து கஞ்சமலை சித்தரும் சென்னிமலை சித்தர் இவங்க தான் அவங்களுடைய ராசிக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வந்து உறவுகளை நம்பி நம்பி ஏமாறுவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
உறவு மேல் அதீத பற்று வச்சு அந்த உறவுக்காரங்க இவங்களுடைய பந்த பாசத்தெல்லாம் யூஸ் பண்ணிட்டு திரும்ப இவங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதனால அவங்க ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆவாங்க.
ஓகே.
இவங்க அந்த உறவுக்காக நிறைய எஃபெக்ட் கொடுப்பாங்க. என்னென்ன பண்ணி நம்ம அந்த உறவை தக்க வைக்கணுமோ அவ்வளோ தக்க வைப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்து என்னன்னா அந்த உறவின் இதுக்குள்ளேயே பின்னலால் பின்னி போட்டுக்கிட்டே இருக்கும்போது இவங்க கர்ம வினைகள் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த உறவின் பின்னால இருந்து தன்னை நீக்குவதற்கு இந்த சென்னிமலை சித்தர் வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது.
ஓகே. ஆ.
ஏன்னா இவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இது இந்த யுகத்துக்குள்ள நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம பிறப்புக்குள்ள இது உறவு தான். இந்த உறவு வந்து நமக்கு லாங்கா இருக்காதுங்கிறத அவங்களுக்கு அந்த தெளிவு எல்லாமே, எல்லா உறவும் மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே நம்ம சமநோக்குல பார்க்குற தன்மை நமக்கு வந்துச்சுன்னா, இந்த உறவு பின்னல்னால் நிறைய அழிவுகளை இவங்க வந்து சந்திக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
வெறுமனையா உறவுனா ஹஸ்பண்ட்னாலும் சரி, குழந்தைங்களாலும் சரி, எல்லாமே இவங்களுக்கு ஒரு யூஸ் பண்ணிக்கிற இதுல தான் வருவாங்க.
ஓகே. ஆ.
அதனால இவங்க வந்து அதனால ரொம்ப ஃபீல் ஆகி, நான் இவ்வளோ பண்ணேனே இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீல்லாம் ரொம்ப எஃபெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த உறவுகளிலிருந்து ஒரு தீர்க்கம், ஒரு தெளிவு கிடைப்பதற்கு இந்த சென்னிமலை சித்தர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
Okay ma'am.
அவங்க வழிபாடில் வந்து என்னன்னா, நம்ம நீர் ஆகாரமாக வழிபடுவது சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதே சமயம் குளற்றங்கரை ஆற்றங்கரைக்கு மீன்களுக்கு பொறி வாங்கி போடும்போது அந்த சித்தரை பார்த்துட்டு குளத்தங்கரை ஆற்றங்கரைக்கு மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தெளிவு, ரொம்ப தெளிவான ஒரு மனநிலையில் இதை வந்து நீங்க வருஷத்துல ஒரு தடவை இல்லை, மாசம் மாசம் போயிட்டு ஒரு குளத்தங்கரை ஆத்தங்கரை மீன்களுக்கு ஒரு சித்தர், ஒரு கோயில் இருக்கும், அது பக்கத்துல ஒரு சித்தர் இருப்பார்.
ஓகே. ம்.
அது எந்த சித்தராக இருந்தாலும் பரவாயில்ல, சென்னிமலை சித்தர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
ஆனால் சென்னிமலை சித்தர் தான் உங்களுக்கு பவர்ஃபுல்லானது. ஆனால் அந்த சித்தர் தான் நம்ம பார்க்க முடியலன்னா பக்கத்துல ஏதாவது சித்தர் இருந்து அங்க ஒரு குளத்தங்கரையோ ஆற்றங்கரையோ இருந்துச்சுன்னா அந்த இது வந்து உங்களுடைய சென்னிமலை சித்தர் அங்க இருப்பதாக நினைச்சு அங்க மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இதுல இருந்து ரெக்கவர் ஆயிடுவீங்க.
Okay ma'am. So 12 ராசிகளுக்கும் 12 சித்தர்களுடைய வழிபாடுகள் எப்படி பண்ணணும், அவங்களுக்கான பூஜை முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.